Hi friends, நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
hi friends, நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நவம்பர் 1, நாளைக்கு நவம்பர் 2.
நாளைக்கு நவம்பர் 2.
நாளைக்கு
என்னன்னா கல்லறை திருவிழா. இறந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நாளைக்கு போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்டு வருவாங்க. அதுதான் நாளைக்கு. அதுக்காக இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு போகிறோம். எதுக்குன்னா அவங்களுக்கு மாலை போடுவோம்ல, அந்த மாலை பதிலாக வாங்கிட்டு பூவாக வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே கட்டி மாலை போடுவோம். அது வருஷம் வருஷம் பண்ணிகிட்டே இருக்கிறது தான். இந்த வருஷம் அதை பண்ண போகிறோம். அதனால் நாங்கள் போய் பூ வாங்கிட்டு வர போகிறோம்.
பூ மார்க்கெட் போயிட்டு நம்ம பூ வாங்கிட்டு வர போகிறோம். அதை பற்றின vlog தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
வந்து
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்து
அப்போ நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்னமோ ரொம்ப நேரமாக சொல்லணுன்ட்டு இருக்கு. என்னடா யோசிச்சுட்டு
சொல்லு.
நான் வந்து அத்தை வீட்டில் இருக்கேன்.
இவன் எங்களோட வரலையா, அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறேன்னா அதை சொல்ல வரேன்ப்பா. அவன் பார்த்துக்கோங்க.
நானும் கருவா மட்டும்தான் போகிறோம்.
ஆமாம்,
தம்பி வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போக போகிறோம். நீங்கள் எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க.
நான் அத்தை வீட்டுக்கு போறேன்.
வாங்க போகலாம்.
நான்
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
இப்போ எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். அகரம் பிரிவு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:54. இப்போ தான் நம்ம வந்து போகிறோம்.
நீயா நீயா
என்னன்னு
வீடியோவில் வருது நீயா, வீடியோவில் வருது நீயா.
சொல்ல வேண்டியதானே நீங்கள், என் மருமக தானே.
நான் என் மருமகன் சொல்லிட்டேன். ஆயா.
சரி போய்ட்றேன். திண்டுக்கல் வந்துட்டோம். எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ஐயோ சாமி.
வேறன்னா எந்த படம்? காதல் படம்.
காதல் படம் எடுத்தது இந்த சிக்னல் தான். காதல்னு ஒரு படம், செம்ம படம் அது. அந்த படம் இந்த சிக்னல்ல தான் எடுத்தது. போன கல்ற திருவிழாக்கு வந்தேன். அப்புறம் அப்புறம் யாருப்பா வந்தா? எப்படி தானோ நான் நினச்சேன், சரி காலையில வந்தாதான் கூட்டமா இருக்கும், அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம், கூட்டம் இருக்காதுன்னு நினைச்சு வந்தேன். இப்பயே க்ரௌடாக தான் இருக்கும் போல. போகலாம் வாங்க.
இங்கனக்கு இங்கே ஏறினதுக்கே மூச்சு வாங்குது எனக்கு. புரியல.
இன்ஸ்டாகிராம்ல நாங்க பாப்போம், அதனால இப்ப இந்த அக்காட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
சரி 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 சரி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். உங்க பையன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கேன்.
நீங்க எந்த ஊரு?
பூ ரேட்டு கேட்டதே எனக்கு மயக்கம் வருது. 220 ரூபாய் பூ. ஃபோன் போட்டு சொல்லுங்க. அண்ணே பூ எவ்வளோ? 250?
பைய மாறினா என்ன சரி வாங்குங்க, பைய கொடுத்துக்க வேண்டியது. பாப்பா இருக்கு,
ரேவதி எல்லாம் வந்துருவாங்க. என் மேலால இருக்க பூவை போடுங்க.
பூராமே ஒரே பூ தான்.
5 கிலோவில் ஒன்று, 3.5 கிலோவில் ஒன்று, மொத்தம் 8.5 கிலோ வாங்கியிருக்கோம்.
இல்லை 200 ரூபாமா. 200 200 200. ஆமா எவ்வளோமா வேணும்?
3.5 கிலோ போலாமா?
எவ்வளோ வாங்குனீங்க?
200 பூ வாங்கியாச்சு. தலையில வைக்கிற பூ ரேட்டு கூட கம்மிதான். நாளைக்கெல்லாம் இந்த பூலாம் இவ்வளோ ரேட்டெல்லாம் விற்காது. 30 40 அவ்வளோக்கு தான் விற்கும். நூல் கண்டு வாங்கிட்டு வந்துடவா? நூல் கண்டு இல்லை. போலாமா? வாங்கியாச்சு. அழகா மாலையே வாங்கிட்டு போயிருக்கலாம். இதே இந்த ரேட்டுனா மாலையில எவ்வளோ ரேட்டா இருக்கு?
கோழி கண்டை சில்லறை காசு கொடுங்க. சில்லறை காசு 15 ரூபா. 15 ரூபா. கோழி கண்டை மட்டும் வாங்கணும். இந்த பூ பாக்கெட் எவ்வளோக்கா? 15ஆ? ஒரு பூ பாக்கெட் ஒன்று வாங்கிக்கிறேன். 10 ரூபா கொடுங்க. வாங்கிட்டு கிளம்பியாச்சு. 3000 ரூபா. 3000 ரூபா. சுண்டல் வாங்கணுங்க.
சுண்டல் வாங்கணும். வாங்குறது நிறையா இருக்குது.
கை வைக்காம போங்க எங்கிட்டும். தூக்கம் இல்லை.
என்ன 3 கிலோ தூக்கம் இல்லையா?
3 கிலோவா? நீங்க வச்சிருக்கதா 3 கிலோ, நான் வச்சிருக்கிறது 5 கிலோ.
போ போ போ.
அண்ணே அது விற்கிறது
4 மாலையா?
6. 20 ரூபாய்க்கு கொடுங்க. இந்த ஐயா 10 ரூபாய்க்கு கேட்டாங்க, அதே நிறையா தான் இருக்கு. எனக்கு 20 ரூபாய்க்கு கொடுங்க போதும். எச்சா இருந்தா பிரச்சனை இல்லை.
எனக்கு போதும் இது. இந்தா நான் ரெண்டு கண்டு வேற வாங்கியிருப்பா.
அப்படியா? 20 ரூபாய்க்கு கொடுங்கம்மா.
எதுல வேணாலும் முடிஞ்சுக்கட்டேன்.
20 ரூபாய்க்கு. மாலை கட்டுறதுக்கு தேவையான பூவு, கோழி கொண்டை, அப்புறம் நூல், அப்புறம் இந்த வாழை மரத்து பட்டை எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நாளைக்கு வந்து மாலை மட்டும் நம்ம போட மாட்டோம். அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ, இறந்தவங்க என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அதெல்லாமே நம்ம நாளைக்கு வந்து படைப்போம். எங்கள் மாமியார் வந்து தவறாமல் சுண்டல், அப்புறம் மொச்சை, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து பண்ணுவோம்.
அது வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டுக்கும் அப்படியே எண்ணெய் இல்லை சமையலுக்கு, அதுவும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற பிளானில் போயிட்டுருக்கோம். நான் நினச்சேன் கருவா வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு போக முடியாது, அதனால் தாடிகம்லேயே வாங்கிக்குவார் அப்படின்னு நான் நினச்சேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கேருந்து போய் அங்கே திருப்பி வாங்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி ரைட்டு விடு. இப்போ நம்ம வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ரோட்டோரத்தில் இந்த சின்ன குழந்தைங்களாம் உட்காந்து எழுதுவாங்கல்ல டெஸ்க்கு, அந்த மாதிரி இருந்தது. சரி தம்பிக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நேற்று இந்த வுட்டில் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வாடகை வீட்டில் தானே இருக்கோம், ஓனருங்க வந்து மேலே வந்து வீடு வந்து எழுப்புறாங்க, அதுக்காக நிலப்படி வைப்பாங்கல்ல, அந்த இதுக்கு வந்திருந்தாங்க மர வேலை செய்கிறவங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், வுட்டில் செஞ்சால் எவ்வளோ வரும்னு கேட்டோம். வுட்டில் இல்லையா, அந்த பிளைன் வுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, சீட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சீட்டுலேயே 800 ரூபா வருதான். லேசாக தான் இருக்குமா, தண்ணி பட்டா இதாயிரும்னு சொன்னாங்க. அதுக்கு எதுக்கு 800 ரூபா போட்டு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு சைடு யோசித்தோம். வுட்டில் செஞ்சால் எவ்வளோ வரும்னு கேட்டோம். அது 1500 ரூபா 1200 ரூபா வரும், கூட 1200 ரூபாய்க்கு மேலே தான் வரும் அப்படின்னாங்க. சரி இன்னைக்கு போய் பார்ப்போம் இதை. சப்போஸ் நல்லா இருந்தது, உறுதியாக இருந்தது அப்படின்னா வாங்கிட்டு போயிடலாம். உறுதியாக இல்லை அப்படின்னா நம்ம வுட்டில் தான் செய்யணும். ஏன்னா தம்பி வந்து இப்போ அவனாக எழுத ஆரம்பிக்கிறான். அவங்க அப்பா வந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவனாக எழுத ஆரம்பிக்கிறானா அவனுக்கு. அதனால் இந்த இங்கனக்குள்ளே வலிக்குதுங்கிறான் ஹோம்ஒர்க் செய்யும்போது, குனிஞ்சு குனிஞ்சு எழுதுறானா, அதனால் அங்கே வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் அது கொஞ்சம் நேரம் கழித்து அது சொல்ல தெரியாமல் எனக்கு போர் அடிக்குது அப்படிங்கிறான். அதனால் அதை பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகலாம். வந்துருச்சு பிளேஸ். இந்த மாதிரி தான் இருந்தது சஸ்ஸுக்கும். எவ்வளோண்ணே? கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கோம் சண்முகவேல் மில்லுக்கு ஆப்போசிட்டில். நல்லா இருக்கா? நானும் ஒன்று வாங்கியிருக்கேன். ஆ போய
என்ன அம்மா இல்லையா?
அம்மா எங்கதான் வரும்னா?
கட்டுனதா? ஆமாம், இதில் குங்குமம் வச்சு வச்சா சூப்பராக இருக்கும். ஆ எங்கள் சின்ன சன்னி போய்ட்றேன். இந்த பூதே நான் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் இதை நான் வாங்கலை, இதை வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன சொல்கிறாரு பாருங்க, ஐயோ சாமி. இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். தம்பிக்கு இந்த இது வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். 500 ரூபா சொல்லி 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஏன் அழுத்தக்கூடாது, உடஞ்சு போயிருண்டி, அவ்வளோதாண்டி.
தம்பி இப்படிலாம் பண்ணேன்னா உடஞ்சிரும். அது சும்மா பேருக்கு தான் இருக்குது, வச்சு எழுதுறதுக்கு மட்டும்தான்.
ஆமாம், வச்சு தான். சரி சரி.
சரியா?
இதுக்கு காசு போட்டு கொடுத்துக்கணும். ஆமாப்பா.
போய் சேர் ஸ்லேடு எடுத்துரும். ஏபிசி எடுத்துருவோம்.
அப்பா, என்னப்பா? தேடுவா.
ஸ்லேடு பென்சிலு எந்திரி.
பென்சிலா?
ம்.
என் பிள்ளை அவனா ஏல இருந்து ஜெட்டு முடிக்க எழுதி பழகிட்டான். அவங்க அப்பா ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்ததுல.
ஆறு
ஸ்லேடு எடுத்துருவா, ஸ்லேடு போய் எடுத்துருவா போ. பேக்ல பாடுறா.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:45. ஸோ நான் ஒரு 2 மாலை கட்டுறேன்.
குடுமா குடுமா.
இப்போ நான் வந்து மாலை வந்து கட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு சைடு கட்டியாச்சு, இன்னொரு சைடு நான் வந்து கட்டிகிட்டு இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 3:25. 10 நிமிஷம் கம்மியாக ஓடுது நம்ம இதில். சரி, 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக ஓடுது. அப்படி பார்த்தீங்கன்னா 3:15. எங்கள் மாமியார் வந்து 3 மணிக்கு உட்காந்தேன், ஒரு மாலை வந்து கட்டி முடிக்க போகிறேன். எங்கள் மாமியார் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அதனால சரி நம்மளால் முடிஞ்சதை கட்டிக்கலாம் அப்படின்ட்டு கட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் கட்டுறீங்களா? நல்லா நேக்கு என்ன கட்டு உட்கார்ந்து சப்போஸ் கட்டுங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு கட்ட தெரியும், கட்டாமல் தெரியாமலாம் இல்லை, கட்டலாம் தெரியும். உட்காந்து கட்டுங்க அப்படின்னா கட்டிட்டாங்கன்னா நான் அடுத்த வருஷம் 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 நம்மளே கட்ட சொல்லிடுவாங்க.
அப்படி இல்லை, ஒரு வருஷம் கட்டினேன். அந்த இந்தானே 2-3 மாலை கட்டினேன்.
தெரியும் எனக்கு.
என்ன தெரியுமா சொல்லிச்சு எங்கள் அம்மா? பரவாயில்ல நான் செத்தா என் மகன் மாலை கட்டி போட்டுறேன் அப்படின்ச்சு. அதோட சரி, இந்த நான் மாலை கட்டேன் நீ நினைக்கிற அப்படின்னு அந்த வருஷத்தோட சரி மாலை கட்டுறதை விட்டுட்டேன். அப்புறம்
ஏயா
நான் சொல்கிறேன் இப்படி சொன்னாக்க.
அதனால என் பெரியவங்களாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
உங்கள் அம்மாவுக்கு ஒரு சந்தோஷமே நீ கட்டுறது. ம்
இப்போ நான் செத்தா மாலை கட்டி போட்டுருவேன்.
ஆமாம், நீ செத்தா நான் தான் மாலை கட்டி போடுவேன்.
என்னால கட்டியிருக்க? எங்கே தூக்கு, இங்கே வேறு, இங்கே தூக்குவே. உருட்டி கட்டணும் மீனா.
ஏய் போதும், 3.5 கிலோ தான் வாங்கியிருக்கோம், 5 மாலை கட்டணும்.
ஐயோ ஐயோ, சரி ரைட்டு கட்டுறா. எங்கள் அம்மா பூராத்தையும் வந்து கீழே கொட்டிட்டு மறுபடியும் முதல்ல கட்ட போகுது.
உருட்டியெல்லாம் கட்ட வேணாம், இதே கட்டலாம்.
ஆ.
உங்கள் அம்மா பந்து பந்துன்னு கட்டும், பூ நெருக்கு நெருக்கு வச்சு கட்டும், இது ஓட ஓட வச்சு கட்டுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஒரு 3 பூ 4 பூவாக வைக்கணும், 2 பூ வச்சு கட்டிக்கிறேடி.
2 பூ இல்லைங்க, 3 பூ வச்சு கட்டுறேங்க. பூ சின்னதுங்க.
ம்.
உங்கள் அக்காங்க வச்சுருக்காங்கல்ல, அவங்க மாதிரி வாங்கி கட்டினாதான் 3 3 கட்டினாலே
அதெல்லாம் உடஞ்சி போயிரு காம்பு.
அது எத்தனை தண்டி காம்பு. இந்த காம்பு எப்படி உடையும்?
மீனா இதுதான் மீனா உடையும்.
இந்த காம்பு எப்படி உடையும்?
பாரு உடஞ்சி தொங்கிருச்சு பாரு.
இது வளையும், உடையவெல்லாம் உடையாது. இதுதான் உடையும், இங்கனக்குள்ள உடையும். இந்த பூ இங்கனக்குள்ள உடையும். இங்கே பாரு எம்புட்டு பூ உடஞ்சிருக்குன்னு கட்டும் போதே.
சரி.
இந்த இது உடையாது.
மீனா,
இப்போ மணி பார்க்கலன்னா நான் கூட டக்குன்னு பார்க்கட்டி 6 மணி மாதிரி தெரிஞ்சா.
மணி 5 மணி ஆகிவிட்டது.
கால் மணி நேரத்தில் அந்த பூவை கட்டணும் நான், முல்லைப்பூ. எத்தனை மாலை கட்டியிருக்கேன்னு பாரு. வாய் மட்டும் சவுடால் மட்டும் அடிக்கிறேன். எத்தனை மணிக்கு உட்காந்தேன் நான்?
3 மணிக்கு உட்காந்து 2 மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு ஒரே இடத்துல உட்காந்துருக்காள். ஆனால் உட்காந்துருக்காள், செல்லுன்ட்டே உட்காந்துருப்பாள். இப்போ தான் வேலை பார்த்துட்டு 2 மணி நேரம் உட்காந்துருக்காள் எனக்கு தெரிஞ்சு மீனா. மாமியாருக்காக கஷ்டப்பட்டு. ஏன் மீனா?
ஆனால் இவர் சொன்னார், நான் போன வருஷம் என்னோட விளாக்ல, கல்லறை திருவிழா விளாக்லாம் போய் பாருங்க, நான் பூ கட்டியிருப்பேன் மச்சி, பூ கட்டியிருப்பேன்றேன், மாலை கட்டியிருப்பேன், கட்டவே இல்லைன்றார். ஒரு மனசாட்சியே இல்லாமல்.
சரி, நீங்கள்லாம் மாலை கட்டியிருக்கீங்களா அப்படி இல்லையான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. மீனாவுக்காக கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுவோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.